Hey hello guys, welcome to Bad Story 2.0. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சாதி வெப் சீரிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த அசின் ராத்தின்னு சொல்லிட்டு சீசன் 1 எபிசோடு 1 தாங்க பார்க்க போறோம். இந்த வெப் சீரிஸ் சும்மா வேற லெவலில் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டனை ஆல் வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு அழகான கிராமத்தை காட்டிட்டு அப்படியே நம்ம ஹீரோனி தாங்க காட்டுறாங்க. அவங்க டாப் ஆங்கிள் காட்டும் போதே செம ஹாட்டாவே இருக்கும். இப்படியே வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட மொபைல் எடுத்து தன்னுடைய காதலனுக்கு கால் பண்றாங்க. அங்க பார்த்தோன்னா நம்ம ஹீரோ ஒர்க் பண்ணிட்டே இருப்பாரா. உடனே இவளோட காலை பார்த்தோன்னே அவருக்கு ஒரே சந்தோஷமாயிடுங்க. உடனே இவன் என்ன பண்ணுவானா, கால் பண்ணி என்ன கேட்பானா, என்னங்க உங்களுக்கு என் ஞாபகமே வர மாட்டேங்குது, என்ன உங்களுக்கு பார்க்க விருப்பமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நீ வேற இந்த ஆபீஸ்ல எப்ப நான் ஜாயின் பண்ணணும் அன்னில இருந்து என் வாழ்க்கை முடிஞ்ச மாதிரியே இருக்கு, இந்த பாஸ் எப்ப பார்த்தாலும் என்னை பின்னாடியே செய்யறான் அப்படின்னு சொல்லும் போது உடனே இதே டைம்க்கு அவங்க பாஸ் வந்துருவாரா. வந்த உடனே அவர் என்ன கேட்பாருன்னா, இந்த ஒர்க்கையும் பண்ணிடு அப்படின்னு சொல்லும்போது, ஆனா பாஸ் ஏற்கனவே நிறைய வேலை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு அவன் கேட்பானா. அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, அதுவும் ஓகே தான், இதுவும் சேர்த்து பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் உடனே இதை கேட்ட நம்ம ஹீரோன் என்ன சொல்லுவானா, எப்ப பார்த்தாலும் உங்க பாஸ் மட்டும் தான் உன்னை பின்னாடி செய்யணுமா, நீ எப்பதான் என்ன பின்னாடி செய்ய போற அப்படின்னு கேட்ட உடனே இதை கேட்டா அவனும் கொஞ்சம் டென்ஷன் ஆவானா, என்ன என்ன நக்கல் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல இல்ல நான் உண்மைதான் சொல்றேன், நீ என்னை பார்த்து எவ்வளவு நாளாகுது தெரியுமா, நீ பார்க்காம இருந்ததால நான் உன் மேல ரொம்ப ஏக்கமாயிட்டு இப்ப என் உடம்புல ஒரு மாதிரி தேன் மாதிரி வந்துட்டு இருக்கு, நீ அதை பாக்குறியா அப்படின்னு சொல்லும் போது உடனே இவனும் ஓ அப்படியா, அப்பனா அதை கொஞ்சம் காட்டு அப்படின்னு கேட்பானா. உடனே இவன் என்ன பண்ணுவானா, கேமரா எடுத்துட்டு அப்படியே கீழே போயிட்டு காட்டலான்னு போகும்போது உடனே அவன் சொல்லுவானா, இரு இரு இங்க வேணா, நீ வாஷ்ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாத்ரூம் போவாங்க. அங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய கேமராவை ஆன் பண்ணிட்டு இப்ப இவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல செம மூடாயிட்டு இப்ப ரெண்டு பேரும் தனக்கு தானே இவங்க ஜாலியாவே இருக்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் வீடியோ கால் பார்த்துட்டு மேட்ரு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி அவரோட ஃப்ரெண்ட் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஹீரோனி என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு ஒன்று தெரியுமா, நானும் என் பாய் ஃப்ரெண்டும் எப்ப பார்த்தாலும் மொபைல்ல தான் மேட்ரு பண்றோம், இதனால எங்களுக்கு ஓரளவுக்கு தான் திருப்தி கிடைக்குது. எப்போ ஒரு ஆண் பெண்ணோட உடம்போட உடம்பு உரசிட்டு பண்றானோ அப்போதான் அது நிறைய திருப்தி கிடைக்கும். ஆனா எனக்கு அந்த கொடுப்பனையே இல்லை தெரியுமா, ஆனா உனக்கு என்ன, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்காதானே அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்றது உண்மைதான், நானும் அப்பப்போ என் பாய் ஃப்ரெண்டு கூட பண்ணிட்டு தான் இருக்கேன், உனக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு நைட் அவன் வரான்னு சொல்லியிருக்கான், ஸோ நம்மளோட மேட்ரை பத்தி நம்ம அப்புறமா பேசிப்போம், முதல்ல இன்னைக்கு நைட் என் பாய் ஃப்ரெண்டு கூட சந்தோஷமா இருந்துட்டு வந்து அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசுறேன் சரியா அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோனிட்ட சொல்லிட்டு அவங்க அங்கே போயிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டு தாங்க காட்டுறாங்க. அவங்க பத்தனா பொறுமையா நடந்துட்டு அவங்க காதலன் தேட்டு வருவாங்களா. உடனே அவனோட லவர் என்ன பண்ணுவாங்கன்னா டப்புன்னு குதிச்சு அவளை கட்டி பிடிச்சிட்டு, எவ்வளவு நேரம் நீ வரதுக்கு, இவ்வளவு நேரம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படி சொல்லும் போது, நான் ஒரு வேலையா இருந்தேன், உன்னை தேட்டு தான் வந்துட்டேன் இல்லையா, அப்புறம் எதுக்கு பதற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா நான் எவ்வளவு நேரமா எண்ணெய் தேய்ச்சிட்டு ரெடியா இருக்கேன் தெரியுமா, நீ வருவன்னு, நீ இவ்வளோ லேட்டாக வந்திருக்க அப்படி சொல்லும் போது, ஏன் இப்போ லேட்டாக வந்தா நீ செய்ய மாட்டியா என்ன அப்படி சொல்லும் போது, அப்படிலாம் கிடையாது, நான் இப்போ கூட ரொம்ப மூடாக தான் இருக்கேன், வா போலான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு ஒரு பாலடிஞ்ச வீட்டுக்குள்ள போயிடுவாங்க. அங்கே பார்த்தோன்னா ஒரு கிச்சன் இருக்குமா, அந்த கிச்சன்ல அவளை நிற்க வச்சு பண்ற சீன்ஸ் எல்லாம் செம ஹாட்டாவே இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல வெறியாவே எடுத்திருப்பாங்க. இப்படியே அவன் கூட சேர்ந்து நல்லா வேற லெவல்ல மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இப்ப இவன் என்ன சொல்லுவானா, எனக்கு ஒரு உதவி பண்ணணும், நீ செய்றியா அப்படி சொல்லி கேட்கும் போது, என்ன ஹெல்ப் சொல்லு அப்படின்னு அவன் கேட்பானா, இல்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கா, அவளும் வீட்டுல இருக்கா, அவருடைய லவர் வந்து ரொம்ப தூரத்துல இருக்காங்க, ரெண்டு பேரும் போன்ல மட்டும் தான் மேட்டர் பண்றாங்க, இது வரைக்கும் நேர்ல பண்ணதே இல்ல, அவ ரொம்ப ஏங்கி போயிருக்கா அப்படி சொல்லும்போது, என்ன உன் ஃப்ரெண்டை நான் மேட்டர் பண்ணுமா சொல்லு, அதுவும் பண்றேன் அப்படி சொல்லும்போது உடனே இவ சத்தம் போடுவா, சி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு தனிமையா மேட்டர் பண்றதுக்கு இடமே கிடைக்கல, இந்த இடமும் ரொம்ப அழுக்கா இருக்கு, இங்கெல்லாம் பண்ண தேவையில்ல, உனக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு இடம் ரெடி பண்றியா அப்படி சொல்லும் போது அதுக்கு அவன் சொல்லுவானா, சரி ஓகே நான் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று ரெடி பண்றேன், ஆனா அங்க கொஞ்சம் காசு கொடுத்தா அவங்க அந்த இடம் நம்மளுக்கு ரெண்ட்டுக்கு தருவாங்க, நம்ம வேணா அங்க அரேஞ்ச் பண்ணலாம், நீ உன் ஃப்ரெண்டை வர சொல்லு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவ்வளவு சரி ஓகே சொல்லிடுவாளா அப்படின்னு சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிட்டு, இங்க பாருங்க என்னோட ஃப்ரெண்டு ஒரு பங்களாவை ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கா, நம்ம அங்க போயிட்டு ஒரு 3-4 நாளைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்போம் அப்படி சொல்லும்போது, ஏ நீ என்ன லூசா, எனக்கு எங்க ஆஃபீஸ்ல லீவ் எல்லாம் தர மாட்டாங்க, நிறைய வேலை இருக்கு அப்படி சொல்லும்போது, அப்படி நீ ஒண்ணு பண்ணு, நீ உன் ஆஃபீஸை கட்டிட்டு அழு, நான் இங்கே இருக்கேன், இதுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசாத, என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லும்போது உடனே அவனும் பதறுவானா. பதறணும் என்ன பண்ணுவானா, சரி ஓகே நான் எங்க ஆஃபீஸ்ல ஏதாச்சும் சொல்லி லீவ் போடுறேன், நீ ஓகேவா, ஆமா உன் அண்ணன்ட்டு எப்படி நீ சொல்லி சமாளிப்ப அப்படி சொல்லும்போது, எங்க அண்ணன்ட்ட நான் எப்படியாச்சும் சமாளிக்கிறேன், மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ நான் அங்க போயிட்டு அவரை கொஞ்சம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு போறேன், நீ அங்கிருந்து கிளம்பி வர வேலை மட்டும் பாரு அப்படி சொல்லும்போது, அவளே நீ இவ்வளவு புத்திசாலித்தனமா யோசிக்கிற, சரி ஓகே நான் என்னன்னு பாக்குறேன் அப்படி சொல்லிட்டு அவனும் கால் கட் பண்ணிடுவானா. இப்போ இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. இப்ப இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டு உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இப்ப ஹீரோனோட ஃப்ரெண்ட் என்ன கேட்பாங்கன்னா, என்னடி உன் பாய் ஃப்ரெண்டு கிட்ட நீ சொல்லிட்டியா அப்படி சொல்லும்போது, நான் அவன் கிட்ட சொல்லிட்டேன், ஃபர்ஸ்ட் லீவ் தரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னான், அதுக்கப்புறம் அவனை சத்தம் போட்டோன்னே இப்ப அவனும் ஓகே சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லுவாளா. உடனே இவனை கேட்பானா, சரி ஓகே நீ வீட்டுல எப்படி சமாளிச்ச அப்படி சொல்லும்போது, அதுவா எங்க அண்ணன் இதே மாதிரி சொன்னா மாமா வீட்டுக்கு போகணும்னு, சோ அவர்கிட்ட சொல்லிட்டேன், என்ன ஒரு கஷ்டம், அவர்கிட்ட நான் இது வரைக்கும் போய் சொன்னதே கிடையாது, மொத மொத போய் சொன்னேன் இல்லையா, அதான் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு அப்படி சொல்லும்போது, ஏன்டி விடு இதெல்லாம் சகஜம் தான், நீனும் பெரிய பொண்ணு ஆயிட்டேன் இல்லையா, சோ நீயும் சந்தோஷமா இருக்கணும், இதுக்கப்புறம் என்ன நீ உன் பாய் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து செம ஜாலியா இருக்க போற அப்படி சொல்லும் போது இதை கேட்ட நம்ம ஹீரோனி ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா. இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. அழகான வில்லேஜ் தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா நம்ம ஹீரோவும் அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டும் அவனோட லவ்வரும் சேர்ந்து இப்ப அந்த இடத்துக்கு அவுட்டிங் வராங்க. வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு நம்ம ஹீரோ அடைச்ச இவ்வளவு அழகான இடமா, இது போல இடத்த நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது ஹீரோனோட ஃப்ரெண்டோட லவர் என்ன சொல்லுவானா, இப்படியே பேசிட்டு இருந்தா இப்படி வாங்க நம்ம வந்த வேலை பார்ப்போம், முதல்ல உள்ள போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க எல்லாமே போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வீட்டோட காலிங் பெல்ல அழுத்துவாங்க. அப்படி அழுத்தும் போது உள்ள இருந்து பார்த்தோன்னா ஒரு செம்மையான ஆன்ட்டி வருவாங்க. பாக்குறதுக்கு செம்ம ஹாட்டாவே இருப்பாங்க. வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமா நீங்க எல்லாம் யாரு அப்படி சொல்லும்போது, நாங்க இந்த வீட்டை ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கோம் அப்படி சொல்லும்போது, ரெண்ட்டுக்கு எடுத்தீங்களா? நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவானா, என்னோட பேர் தீபக், என்னோட பேர்ல தான் இதை புக் பண்ணிருக்கேன் அப்படி சொல்லும்போது, முதலாளி கால் பண்ணியிருந்தாரு, உங்க பேர் சொல்லியிருந்தாரு, சரி வாங்க உள்ள போலாம் அப்படி சொல்லிட்டு இப்போ அவங்கள எல்லாத்தையும் உள்ள கூப்பிட்டு போறாங்க. உள்ள வந்த ஆன்ட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு எல்லா இடமும் சுத்தி காட்டிட்டு, சோ உங்களுக்கு நான் இந்த இடம் எல்லாம் சுத்தி காட்டிட்டேன், உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே பை the by என்னோட பேர் புல்புலே, உங்களுக்கு என்ன தேவையா இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க, உங்களுக்கு எல்லா உதவியும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவன் என்ன பண்ணோம்னா அங்கிருந்து போவாங்க. இப்ப ஹீரோனோட ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இங்க ரொம்ப தூரம் சுத்தி பார்த்து வந்ததால ரொம்ப டயர்டா இருக்கேன், நான் இப்ப தூங்க போறேன் அப்படின்னு அவங்க போகும்போது, அட என்னை விட்டுட்டு நீ தனியா போய் தூங்குற, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவன் பாய் ஃப்ரெண்டு பின்னாடி போனதுக்கு அப்புறம் இப்ப ஹீரோ ஹீரோயின் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க எதுக்கு போறாங்கன்னு நல்லாவே தெரிஞ்ச மாதிரி அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட பெட்ரூம்க்கு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்லவா வேணும் என்ன நடந்திருக்குன்னு. சோ ஒரு தனியான ரெசார்ட்டுக்கு அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து நம்ம ஹீரோ பண்ற மேட்டர் சீன்ஸ் இருக்கு, சும்மா வெறியாவே இருக்குங்க. இந்த சீன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு சும்மா ஹார்ட்டாவும் வெறியாவும் எடுத்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்க மேட்டர் பண்ணுவோம், அந்த இடத்துல அவங்க மேட்டர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சும்மா வேற லெவல்ல காட்டிருப்பாங்க. இப்படி இவங்க எல்லாம் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீசனோட ஃபர்ஸ்ட் எபிசோட முடிச்சிருப்பாங்க. சப்போஸ் இதோட அடுத்த சீசன் வந்துச்சுன்னா அதுவும் நம்ம சேனல்லே போட்டுடலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு கீழே நீங்க லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு 10 பேர் லிங்க்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதனோட லிங்கை நான் டெலகிராம்ல கொடுப்பாங்க. இத்தனோட வருவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.